திருச்சி மாவட்டம் துறையூர் அருகே சாலையோரம் இருந்த புளியமரம் மீது தனியார் பேருந்து மோதியதில் 20க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளனர். இது பற்றிய கூடுதல் விவரங்களை தருகிறார் எமது செய்தியாளர் சதீஷ்குமார். சதீஷ்குமார், வணக்கம். படுகாயமடைந்தவர்களை மீட்கும் பணி எவ்வளவு வேகமாக நடைபெற்று வருகிறது? சேத விவரங்கள் என்னென்ன?
வணக்கம். சேலம் மாவட்டம் ஆத்தூரில் இருந்து துறையூர் நோக்கி தனியார் பேருந்து ஒன்று வந்து கொண்டிருந்தது. பேருந்தை சேலம் மாவட்டம் ஓலம்புதூர் கிராமத்தை சேர்ந்த வரதன் என்பவர் ஓட்டி வந்தார். பேருந்தானது துறையூர் நகர எல்லை பகுதியான சத்யநாராயண செட்டி அருகே வந்து கொண்டிருந்த பொழுது இருசக்கர வாகனம் குறுக்கே வந்ததால் பேருந்து ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை மீறி பேருந்தானது சாலையின் குறுக்கே இருந்த புளிய மரத்தில் அருகே இருந்த புளிய மரத்தில் மோதியது. இதில் பஸ்ஸில் பயணித்த 20க்கும் மேற்பட்டோர் தூக்கி வீசப்பட்டனர். இதில் பேருந்தை ஓட்டி வந்த வரதன் பேருந்து ஓட்டுநர் கம்பிகளில் இடுபொறியில் சிக்கி உயிருக்கு ஒரு மணி நேரம் போராடினார். இதையடுத்து பொதுமக்கள், தீயணைப்பு துறையினர், போலீசார் என அனைவரும் ஒத்துழைப்போடு வரதன் மீட்கப்பட்டு தற்போது சிகிச்சைக்காக துறையூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். துறையூர் அரசு மருத்துவமனையிலிருந்து பாதிக்கும் மேற்பட்டோர் திருச்சி அரசு மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்காக அனுப்பப்பட்டு வருகிறார்கள்.
தகவல்களை வழங்கியதற்கு நன்றி சதீஷ்குமார்.
ட்ரெண்ட உங்க ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. யூடியூப்ல 1 கோடி சப்ஸ்கிரைபர்கள் கொண்ட உங்கள் தந்தி டிவியோட இணைந்திருங்க.